குருவே சரணம். இன்னைக்கு யோக சாஸ்திரங்களை பற்றி பேசுகிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க, சித்தர்களை பற்றி பேசுகிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க, சிவனுடைய தத்துவங்களை பற்றி பேசுகிறவங்க, இப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்முடைய பாரம்பரியமான கலாச்சாரமான அந்த தத்துவங்களை, ரகசியங்களை, வித்தைகளை எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் பேசுகிறாங்க. அது மக்கள் அதை பின்பற்றி போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நாம் அடிக்கடி ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட மட்டும்தான் செய்வோம், யாரையும் விமர்சனமெல்லாம் செய்ய மாட்டோம். ஒன்றே ஒன்று தான், இப்பேற்பட்ட ரகசியங்களையும் இப்பேற்பட்ட வித்தைகளையும் பேசினவங்க யாராவது இருக்கிறாங்களா, இல்லை அதை செஞ்சவங்க உணர்ந்தவங்கன்னு சொன்னவங்க யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்டால் யாருமே இல்லை. பேசினவங்களும் இல்லை, அதை தெரிஞ்சுக்கிட்டேங்கிற பேரில் உபதேசம் வாங்கினவங்களும் இல்லை, உபதேசம் கொடுத்தனவங்களும் இல்லை. இங்கே ஏதோ ஒரு தப்பு நடக்குதே அப்படின்னு கவனித்து பார்த்தா, நமக்கு பாடம் சொல்கிற மாதிரி காகபுஜண்டர் பெருமான் ஒரு அற்புதமான ரகசியம் ஒன்று இந்த உலகத்துக்கு சொல்கிறார். யாருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் பொருந்தும், நான் வித்தையை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் பொருந்தும். என்ன சொல்கிறாரு? இது இந்த உலகத்துக்கு ரொம்ப தேவையான ஒன்று, அவசியம் தேவையான ஒன்று, கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தேவையான ஒன்று. என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆம் இந்த உடற்கருவி சொல்லி வாரேன். அவர் ஒரு ரூட் ஒன்று நமக்கு சொல்லி காட்டுறார். அவரே நமக்கு ஒரு இருட்டில் நடக்கிறவனுக்கு லைட்டு மாதிரி ஒரு வழிகாட்டுறார், ஒளியாக நின்று. என்ன சொல்கிறாருன்னா, ஆம் இந்த உடற்கருவி சொல்லி வாரேன், நான் இந்த உடம்போற சூத்திரத்தை சொல்லிக்கிட்டு வர்றேன் கேளுங்கிறார். அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, இறைவனை பார்க்கணும், யோகத்தில் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணால் பத்தாது, உடம்பை பற்றின ரகசியம் தெரிஞ்சிருக்கணுங்கிறார். ரொம்ப ஸ்டார்டிங்கே எப்படி சொல்றாரு பாருங்க, ஆம் இந்த உடற்கருவி சொல்லி வாரேன். கருவின்னா இங்கே சூத்திரம், உடம்பை பற்றின சூத்திரங்களை சொல்லிக்கிட்டு வரேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்கிறார். அங்க சேஷ்டை எத்தனையோ கோடானு கோடி. இந்த உடம்புல அங்கங்கள் இருக்கு இல்லையா, விரல் கூட அங்கங்கள் தான், நகம் கூட அங்கங்கள் தான், கண்ணு, காது, மூக்கு, நாடிகள், சக்கராசு, இப்படி எத்தனையோ அங்கங்கள் இருக்கு. அங்கங்கள்னா ஒவ்வொரு பார்ட்டு. அந்த ஒவ்வொரு அங்கங்களுடைய சேட்டைகள் அப்படின்னா செயல். ஒவ்வொரு அங்கங்களுடைய செயல்களை பல கோணத்தில் பார்த்தோன்னா கோடிக்கணக்கில் இருக்குங்கிறார்.
ஆமாம், கண்டிப்பாக இருந்திருக்கு. அவர் சொன்னார்னா அதில் மாற்று கருத்து இருக்காது, பொய்க்கலப்பு இருக்காது. என்ன காரணம்னா, நம்ம உடம்புல 72,72,10,200 நாடி இருக்குங்கிற ரகசியத்தை உலகத்துக்கு சொன்னவங்களே அவங்க தான். அதில் யோசிச்சு பாருங்க, 72 கோடி நாடிகள் இந்த உடம்புக்குள்ளே இருக்குங்கிற ரகசியத்தை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அந்த 72 கோடி நாடிகளை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுதான் விஷயம். தெரியாமல் அந்த நம்பரை வந்து நீங்கள் சொல்ல முடியாது. அவ்வளவு அனுபவமுள்ள சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த விஷயத்தை சுட்டி காட்டுறாங்க. உடலில் உள்ள அங்க சேஷ்டைகள் ஒன்று ரெண்டெல்லாம், உடம்புக்குள்ளே இருக்கிற அங்கங்களுடைய செயல்பாடுகள் ஒன்றோ ரெண்டோல்லாம் இல்லை, கோடிக்கணக்கில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப கவனமாக கேளுங்க, கோடிக்கணக்கில் உடலின் உள்ளே உள்ள அங்கங்கள் ஒவ்வொன்றிற்கும் அதனுடைய செயல்பாடுகளை கவனிச்சா எத்தனை செயல் நடக்குதுன்னு பார்த்தா கண்ணுக்கு முன்னால் கோடிக்கணக்கில் இருக்குங்கிறார். நாம் இந்த உயிர்க்கருவியை சொல்லவில்லை, நானுமே அவ்வளவு பெரிய அந்த டாப்பிக்கை வந்து முழுசாலாம் சொல்லிடலை அப்படிங்கிறார். அந்த உயிருக்குள்ளார உயிரை சுற்றி நடக்கக்கூடிய அந்த சூத்திரங்கள் எதையும் நான் முழுசாலாம் சொல்லலப்பா அப்படிங்கிறார். நலமான உயிர்க்கருவி சொல்லலைன்னா ஏன் சொல்லலை தெரியுமா? நலமான உயிர்க்கருவி கோடா கோடி, உயிரை சுற்றி, உயிரினுடைய உயிரை சுற்றியுள்ள அந்த செயல்கள் ஒன்று ரெண்டு இல்லப்பா, கோடி கணக்கில் இருக்குங்கிறார். யோசிச்சு பாருங்க, ஒன்று ரெண்டே நம்மளால் திணறுது, ஞாபகம் வச்சுக்க முடியல, பின்பற்ற முடியல. கோடி கணக்கில் இருக்குன்னா அதை கண்டுபிடிச்சவருக்கு எவ்வளோ ஒரு ஸ்திரமான நம்பிக்கை பாருங்க. நான் கண்டுபிடிச்சிட்டேன்டா, உயிரை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஒன்றோ ரெண்டோ கிடையாது, கோடி கணக்கில் இருக்குங்கிறார். தாம் கண்ட மனக்கருவி கோடா கோடி. நான் மனசை கண்டுபிடிச்சிட்டேன், மனசு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. மனம்னா பஞ்ச புலன்களுடைய கலவை, பஞ்ச புலன்களால் இயங்கக்கூடிய ஒரு வஸ்துவான மனம். அந்த மனம் இயங்கக்கூடிய சூத்திரம், அந்த மனதை சுற்றி இருக்கக்கூடிய சூத்திரங்கள் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கோடிக்கணக்கில் இருக்குங்கிறார். அப்போ ஒரு மனசை ஐம்புலன்கள் மூலமாக இயங்குற ஒரு வஸ்துன்னு ஒரே வரியில சொல்லி முடிக்க நாம் முடியாது. ஏன்னா அதை சுற்றி இயங்கக்கூடிய சூத்திரம் ரகசியம் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கோடிக்கணக்கில் இருக்குங்கிறார். தன் அறிவிலே விளையும் கோடா கோடி. எனக்குன்னு ஒரு சுய அறிவு இருக்குது, எனக்கு ஒரு அறிவு இருக்கும், இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு அறிவு இருக்கும், இப்படி எல்லாத்துக்குமே அவங்களுக்குன்னு ஒரு சுய அறிவு அந்த உடல் கட்டமைப்புக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அந்த அறிவின் மூலமாக விளையக்கூடிய தத்துவங்கள் ஒன்று இல்லப்பா ரெண்டு இல்லப்பா, கோடிக்கணக்கில். நமக்கு நினைச்சாலே தலை சுத்துது பார்த்துக்கோங்க. நம்ம மீறி மீறி போனால் ஒரு 100 தத்துவம் பேசிடுவோம், ஒரு 1000 தத்துவம் பேசுகிற அளவுக்கு அறிவு இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ நிறைய விஞ்ஞானிகளெல்லாம் பார்த்தா அறிவாளின்னு சொல்கிறோம், நிறைய ஞானிகள் கூட்டத்தை, நிறைய பேச்சாளர்களை பார்த்தா அறிவாளின்னு சொல்கிறோம். அப்போ சித்தர்களை நீங்கள் எந்த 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 அடைமொழி சொல்லி பாராட்டுவீங்க? யோசிச்சு பாருங்கள். சாதாரணமாக ஒரு 10 புஸ்தகத்தை படித்து 10 தத்துவங்களை பேசுகிற நம்மளே அறிவாளின்னு சொல்கிறோன்னா, கோடிக்கணக்கான தத்துவங்களை கண்டுபிடிச்சு அவங்கள அறிவாளிங்கிறத தாண்டி வேறு ஏதோ பெரிய வார்த்தையை சொல்லித்தான் பாராட்டியாங்கன்னு ஒரு வழி இல்லை. அப்போ அவர் சொல்கிறாரு அவ்வளோ விஷயத்தை. தன் அறிவிலே விளைவது கோடான கோடி. அறிவில் விளையிறதே நிறையா இருக்குது.
அத்தனையும் ஞாபகமாய் சொல்வார் உண்டோ? இவ்வளவு விஷயம் இருக்குது இல்லையா, இதை யாராவது கரெக்டாக ஞாபகமாக சொல்கிறவங்க ஆள் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறார். அப்போ தத்துவங்களை நாம் இவ்வளவு தூரம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. உண்டோதான் புத்தியுடைய யூகம் கோடி. நம்முடைய புத்தியின் மூலமாக இதை இப்படி செஞ்சால் இப்படி இருக்குமோ, இதை இப்படி செஞ்சது இப்படி நடக்குமோ, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யூகங்கள் மூலமாக நமக்கு தோணக்கூடிய யூகங்கள் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கோடிக்கணக்கில் இருக்குன்னு சொல்கிறார். ஒன்றை செய்கிறோம், செஞ்சு முடிக்கிறது இதன் மூலமாக தான் இந்த பலன் கிடைச்சிருக்கும், இதன் மூலமாக தான் இந்த நன்மை விளைவுகள் நடந்திருக்கும். இப்போ ஒரு உதாரணம், ஒரு ஆதாரத்தை பற்றி பேசுகிறோம். அந்த ஆதாரத்தில் காற்று போகும்போது இன்னது தான் நடக்கும் அப்படின்னு ஒரு யூகத்தில், இந்த மூச்சு காற்று இவ்வளவு நீளம் இருந்தால் இன்னது தான் கிடைக்கும் ஒரு யூகத்தில், இந்த நாடியில் காற்று போனால் இப்படித்தான் நடக்கும் ஒரு யூகத்தில், இப்படி யூகத்தின் மூலமாக விளையக்கூடிய விளைவுகள் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை கோடிக்கணக்கில் இருக்குன்னு சொல்கிறார். அந்த யூகமும் கூட ஒன்றோ ரெண்டோ அப்படியெல்லாம் முடியலை, கோடி கணக்கில் இருக்குங்கிறத சொல்கிறார். உற்று இதனை அறிந்தார்கால் யூகம் கோடி. அதெல்லாம் கவனித்து பார்த்து ரொம்ப உத்து உத்து கவனித்தோம் அப்படின்னா ஒரு ஒரு இடத்துலையும் ரொம்ப உன்னிப்பாக கவனித்து பார்த்தாலே ஒன்று ரெண்டு இல்லை கோடி கணக்கில் அதோடைய யூகம் இப்படி இருக்கலாமோ, அப்படி இருக்கலாமோ, குண்டலின்னு அப்படி போயிருமோ, இந்த இடத்துல போய் இப்படி வருமோ, அமிர்தம் இப்படி வருமோ. அப்போது குண்டலினிங்கிறத பற்றியும் சரி உடம்பை பற்றியும் சரி ஒரு முடிவுக்கே வர முடியாது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அது பலன்களை மாற்றி மாற்றி காட்டிக்கிட்டே இருக்கும் போல் இருக்குது. ஏன்னா என் உடம்பு ஒரு மாதிரி கட்டமைப்பில் அமைஞ்சிருக்கும், உங்கள் உடம்பு ஒரு மாதிரி கட்டமைப்பில் அமைஞ்சிருக்கும். அப்போ உங்களுக்கான யூகங்களும் யூகங்களின் பால் விளையக்கூடிய பலன்களும் மாறித்தான் இருக்கும். அதைத்தான் சொல்கிறார், கோடி கணக்கில் இருக்குப்பான்னு சொல்கிறார். பண்டறிந்த பேர்களுமே சொல்லவில்லை. பழைய காலத்தில் இருந்த எங்களை மாதிரி ஆளுகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் இதை சொல்ல முடியலை. காரணம் என்னென்னா அவங்கவங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி விளைவுகள் மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ அது ஃபைனல் லிஸ்ட்டுக்கு கொண்டு வர முடியலைங்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை, நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை. பழைய காலத்திலேருந்து எங்களை போன்றவர் கூட உறுதியாக இதுதான் சொல்ல முடியல. என்ன காரணம்னா எல்லாருக்குள்ளாரையும் தத்துவங்கள் வேற வேற மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்கு. மூல கருத்து ஒன்றா இருந்தால் கூட விளைவுகள் மாறிக்கிட்டே இருக்கு, சொல்ல முடியலைங்கிறார். பழவினையை போக்காதோர் பாக்கியுண்டோ? பழவினை அப்படின்னா எனக்கு ஏற்கனவே பல தலைமுறைகளாக என்னை சுற்றி வந்து அந்த வினை பயன்கள் என்னை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் என்ன பண்ணுது, அடுத்தடுத்த பிறவிகளை எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது, மரணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதை போக்காதவங்க யாராவது பூமியில் மீதி இருக்காங்களான்னு பாருங்கள், செத்து போயிருப்பாங்கன்னு சொல்கிறார், மரணத்தை தழுவியிருப்பாங்க. பழவினையை போக்கியவர்கள் தான் இங்கே இருக்க முடியும்னு சொல்கிறார். என்னுடைய முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய என்னுடைய முன்ஜென்ம அந்த கர்ம வினைகளை எல்லாம், பழைய வினைகளை எல்லாம் அழித்தவர்களால் மட்டும்தான் அங்கே இருக்க முடியுங்கிறார்.
அழிக்காதவங்க யாராவது இருக்காங்களான்னு தேடிப்பாரு, இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்கங்கிறார். அப்போ பழவினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பழைய வினைகள்னா இந்த உடலின் மூலமாக விளையக்கூடிய விளைச்சல், இதுக்கு முன்னாடி இருந்த பெரியவங்க என்னென்ன செஞ்சாங்க, இதை பற்றின ரகசியம், இதெல்லாம் தெரிஞ்சவங்களால தான் எங்கே தப்பு நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சிக்க முடியும், அந்த தப்பை எப்படி ரெடி பண்ணிக்க முடியுங்கிறத தெரிஞ்சிக்க முடியும்னு சொல்கிறார். விண்டே தான் சொல்லவில்லை காணாததாலே. ஆமாம், அனுபவிக்க முடியலை, அனுபவத்தை சொல்ல முடியலை, ஏன் நான் இன்னும் முழுசாக பார்த்து முடிக்கலைங்கிறார். இத்தனைக்கு இதை சொல்கிறவர் யாருன்னா, சகல ஞானத்திலும் விற்பன்னர் என்று சொல்லக்கூடிய எவரோடும் ஒப்பிட முடியாத சர்வ வல்லமை கொண்ட காகபுஜண்டர் பெருமானே சொல்கிறார், நானே இன்னும் பார்த்து முடிக்கலடான்னு. அப்படின்னு என்ன அர்த்தம்? பிறவிகள் நடந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளாரையும் தத்துவங்கள் மாறிக்கிட்டே இருக்குது, அந்த தத்துவங்களின் பால் விளையக்கூடிய விளைவுகள் எண்ணிக்கை நீண்டுக்கிட்டே இருக்குது. என்னால் நான் அனுபவப்பட்டு முடியல, நானே இன்னும் சொல்லலைங்கிறார். அதுக்கு அடுத்தது தான் நமக்கானது. மெய் மினுக்கும் வேசியர் போல் பாடினார்கள். அப்படி நல்லா மினுக்கிக்கிட்டு அலையிறவங்க மாதிரி உலகத்தில் இப்படி மினு மினுன்னு சொல்லிக்கிட்டுன்னா என்ன அர்த்தம்? நம்மளை மாதிரி பொய் வேஷம் போடுறவங்கன்னு அவர் சுட்டி காட்டுறார். நம்ம எல்லாத்தையுமே தான் அவர் சொல்கிறார். அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு உடம்பை பற்றி தெரியும், எனக்கு இந்த உயிரை பற்றி தெரியும், எனக்கு இந்த குண்டலினியை பற்றி தெரியும், எனக்கு இதெல்லாம் தெரியும் தெரியும்னு சொல்கிறவங்களாம் சும்மா அப்படியே அடித்து விட்டுட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாரு. அதில் தான் இங்கே கவனிக்க வேண்டிய, நாமெல்லாம் உணர வேண்டிய அற்புத ரகசியம் ஒளிஞ்சிருக்குது. என்னென்னா, இப்போ நான் ஒரு குண்டலினியை பற்றி ஒரு ரகசியம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். 10 திசையிலேருந்து 10 விதமான நபர்கள்லேருந்து 10 விதமான கருத்து என்னை நோக்கி வரும். குண்டலினி நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, அது இப்படி. இன்னொருத்தர் சொல்கிற குண்டலினி நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, இது இப்படி, இது இப்படி தான் சொன்னாங்க, இதை இப்படி தான் சித்தர்கள் சொன்னாங்க. எல்லாத்தையும் மிக அழகாக எதிர்வாதம் செய்யக்கூடிய அளவுக்கு திறமை இருந்தும் கூட, அந்த தகுதி உண்மையை உணர்ந்தும் கூட, உணர்ந்தவராலும் தன்னுடைய மரணத்தை தள்ளி வைக்க முடியவில்லை, உணர்த்தப்பட்ட இன்னொரு நபராலும் மரணத்தை தள்ளி வைக்க முடியவில்லை. அப்போ புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உணர்ந்தது தப்புங்கிறத. இதைத்தான் காகபுஜண்டர் நெத்தி எடியாக பேசுகிறார். தொண்டுதான் செய்யாமல் குருவானாரோ. குரு குருன்னு சொல்கிறாங்களே, தொண்டுன்னா உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ளே இருக்கிற அத்தனை அங்கங்களுக்கும் சேர்த்து தொண்டு என்றால் அதை முழு அர்ப்பணிப்புடன் கவனிக்காமல், ஒழுங்குடன் கவனிக்காமல் நீங்கள் குரு ஆயிட முடியுமா? அருமையான கேள்வி. இந்த உலகில் என்னையும் சேர்த்து அத்தனை பேர்களுக்குமான கேள்வி. உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவயங்களினுடைய திறன் அறிந்து அதை ஒழுங்குபட கையாளத் தெரியாமல், கையாளாமல், கையாண்டு உயர்நிலை அடையாமல் நீ எப்படி குருவாக முடியுங்கிற கேள்வி. இந்த வார்த்தையை கேட்கும்போது நமக்கே தலை குனிஞ்சு நிற்கணும் போல தான் தோணுது. ஏன்னா நமக்கு இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற ரகசியம் என்ன தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் இங்கே ரொம்ப ரொம்ப ஆழமாக யோசிக்க வேண்டிய ஒன்று. சூட்சும குரு சொல்மொழியும் ஆகாதாமோ.
இத்தனையும் சொல்லிட்டு அந்த கடைசி வரியில் ஒரு ரகசியம் சொல்கிறாரு. ஏன் இதெல்லாம் வந்து என்னைய மாதிரி காகபுஞ்சட்டுன்னு போகர் வந்து சொன்னாத்தையும் கேட்பீங்களோ? சூட்சும குருன்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சம் பேசுனா கேட்க மாட்டீங்களோ? அப்போ முதல்ல யாரை இத்தனை இவ்வளவு நேரம் பாடிய பாடலில் கடைசி வரியைத்தான் நம்ம முதல் வரியாக எடுக்க வேண்டியதாக இருக்குது. முதலில் ஒவ்வொரு மனிதனும் எதை உணரணும்னா சூட்சும குருவைத்தான் உணர வேண்டும்ங்கிறத சுட்டி காட்டுறார். சூட்சும குருவை உணர தெரிந்தவனுக்குத்தான் ஸ்தூல குரு கிடைப்பார், அவரும் உண்மையானவராக இருப்பார். சூட்சும குருனா இந்த பிரபஞ்சம், இந்த உடல், நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், திடீர்னு டயர்டாகி கொட்டாய் விடுறேன், இதுவும் ஒரு வகையில் குரு தான். என்னாச்சு, ஏன் இப்போ கொட்டாய் வருது, கொட்டாய் வருதுன்னு அந்த உடம்பு என்ன சொல்ல வருது, இப்படி கவனிக்கணும். கொட்டாய் வந்தோன்னு நேராக டாக்டர்கிட்ட போய், என் டாக்டர் எனக்கு அடிக்கடி கொட்டாய் வருது அப்படின்னா சூட்சும குரு பேசுனதை நான் கவனிக்கலை. சூட்சும குரு பேசுனதை கவனிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் ஸ்தூல குரு பொக்கிஷம் மாதிரி கிடைப்பார். இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று தான், நாம் போகிற பாதை சரியா தப்பா, நாம் உணர்ந்த ரகசியம் சரியா தப்பா. அதுக்கு அவர் கொடுக்குற விளக்கம், நீ தெரிஞ்சுக்கிட்ட அத்தனை, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட அத்தனையுமே தேவையில்லாத ஆணிகள் தான். அதனால் பிடுங்கி போட்ட அத்தனையும் தேவையில்லாத ஆணிகள் தான். உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நீ தெரிஞ்சிக்க வேண்டிய ரகசியங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல கோடி கணக்கில் இருக்குது. அது என்னங்கிறத உணரப்பழகு அப்படின்னு நமக்கு சொல்லித்தர்றார், வழிகாட்டுறார். காகபுஜண்டர் பெருமான் ஒரு அப்பழுக்கில்லாத, அதுக்கு மேலெல்லாம் வார்த்தையை வந்து அடைமொழியாக சொல்ல முடியலை, அப்பழுக்கில்லாத தெய்வீக தன்மை கொண்ட ஒரு பெருஞ்சீவன். அவரே சொல்கிறாரு, எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க பழகுங்க, தெரிஞ்சதுக்கு பின்னால் நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றும் வெற்றியை தரும், உயர்நிலைக்கு கூட்டிகிட்டு போகும்னு சொல்கிறார். குருவே சரணம்.